Hello friends, நான் சத்யபிரகாஷ். இந்த உலகம் ஒரு முனைப்புள்ளி, அதாவது எண்ட் ஆஃப் the dot, அதாவது போர் வருமா, தேர்ட் வேர்ல்டு வார் வருமா வராதா, அந்த நிலைமையில் இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு லாஸ்ட் 10 டேஸாக பார்த்தீங்கன்னா, அதாவது மிடில் ஈஸ்டில் போர் பதட்டம் நிலவிட்டே வருது. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து ஈரானோட ஒரு என்ன சொல்கிறது, சிரியாவில் இருக்கக்கூடிய ஹெட் குவார்ட்டர்ஸில் ஈரானுடைய மெயின் லீடர்ஸ் எல்லாம் நிறைய பேர் தங்கி இருந்திருக்காங்க. அதுக்கு மேலே வந்து தாக்குதல் நடத்துகிறாங்க. அதில் நிறைய பேர் இறந்து போயிடுறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறையா இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஸ்டடீஸ், காலேஜ் ஸ்டடீஸ் எல்லாம் ஒரு பக்கம் வச்சுட்டு இந்த பக்கம் யூடியூப் சேனல் ரன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதுலேயும் நான் கொஞ்சம் மேலே வரணும்னு நினைக்கிறேன். நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்னடா நீ தேர்ட் வேர்ல்டு வார் அப்படின்ட்டுலாம் பயப்படுத்துகிற, அந்த அளவுக்கு பிரச்சனை போயிட்டுருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, பிரச்சனை போயிட்டுருக்கு. அதாவது மிடில் ஈஸ்டில், அதாவது ஈரான் மேலே தாக்குதல் நடத்திக்கிறாங்க இஸ்ரேல். அட் this time உலகத்தில் ரஷ்யா உக்ரைன் வாரம் இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் பாலஸ்தீன் வாரம் இருக்கட்டும், இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்துட்டு இருக்கிறது இம்பார்ட்டன் நான் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் ஈரான் வாரதாக பார்த்துட்ருக்காங்க. அதாவது அடுத்தது என்ன நடக்கும், அடுத்தது என்ன நடக்கும் அப்படின்ட்டு நிறைய பேர் பார்த்துட்ருக்காங்க. இது இத்தனைக்கே காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் அப்படிங்கிற நான் ஒரு ஃப்ளாஷ்பேக்கை சொல்லிடுறேன். இஸ்ரேல் அப்படிங்கிற நாடு வந்து இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் நிறுவப்பட்ட ஒரு மிடில் ஈஸ்டில் நிறுவப்பட்ட ஒரு கண்ட்ரி. அதாவது இஸ்ரேல் அப்படின்னு சொல்லப்படுற பீப்புள்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு ரிலேஜன். ஈரான் இருக்குது, ஈராக் இருக்குது, லெபனான் இருக்குது, நிறைய கண்ட்ரி இருக்குது. ஸோ இஸ்ரேலுக்கு பின்னாடி இருக்கிற அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி முஸ்லீம் தான். இவங்களுக்கு பிடிக்கல, அதாவது இஸ்ரேல் இங்கே வந்தது பிடிக்கல. ஸோ பார்த்தீங்கன்னா அடிக்கடி தாக்குதல் நடத்திட்டே இருக்காங்க. அதாவது நீங்கள் வந்தீங்க எங்கள் இடம் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. ஸோ இதை பதில் கொடுக்குற விதமாக இஸ்ரேலும் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற நாடுகள்லாம் தாக்கிட்டே இருக்கிறாங்க. We know one thing already. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேலும் அதாவது பாலஸ்தீனத்துக்கும் ஃபஸ்ட்டு இருந்த பிரச்சனை இருக்குது. அங்கே வந்து போர் எப்போவுமே, ஸோ போர் சூழல் வந்து ஏற்பட்டு இருக்குது. ஸோ இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஈரான் என்ன சொல்கிறாங்க, இஸ்ரேல் வந்து மிடில் ஈஸ்ட்டுக்கு ஒரு தலைவலி மாதிரி அப்படிங்கிறாங்க. பதிலுக்கு ஈரான் என்ன இஸ்ரேல் என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஈரான் வந்து இருக்கிற வரைக்கும் நம்மளை வந்து டார்கெட் பண்ணி அடிச்சுட்டே தான் இருக்குவாங்க, அவங்கள ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சிரியாவில் இருக்கிற ஹெட் குவார்ட்டர்ஸில், அதாவது ஈரானுடைய ஒரு ப்ராப்பர்ட்டி சிரியாவில் ஹெட் குவார்ட்டர்ஸ் அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. ஸோ அங்கே ஈரானோட நிறைய லீடர்ஸ் தங்கியிருக்காங்க. அதை பார்த்து ஏவுகணையில் லான்ச் பண்ணி அட்டாக் பண்ணுறாங்க. அதில் நிறைய பேர் செத்துட்டாங்க அப்படின்ட்டு நம்ம முன்னாடியே பார்த்தோம். ஸோ ஈரான் வந்து டக்குன்னு ரியாக்ட் பண்ணிச்சா? நோ, ரியாக்ட் பண்ணல. ஏன்னு பார்த்தீங்கன்னா, போன மாதம் பார்த்தீங்கன்னா, அதாவது ரம்ஜான் மாதம், போன மாதமா இந்த மாதமா, sorry I didn't it mind correctly. So Iran பார்த்தீங்கன்னா ரம்ஜான் மாதம் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணுறாங்க. நான் உன்னைய ரம்ஜான் முடிஞ்சோடனே தாக்குவேன் அப்படின்ட்டு வார்னிங் கொடுத்துட்டு வெயிட் பண்ணுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யூஎஸுக்கும் வார்னிங் தராங்க. இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய கண்ட்ரீஸ்க்கு எல்லாத்துக்குமே ஒரு வார்னிங் தராங்க. குறுக்கால வராதீங்க, என்னை வந்து இஸ்ரேல் அடிச்சிட்டா திரும்ப நாங்கள் அடித்தே தீருவோம் அப்படின்ட்டு ஒத்த காலில் நிற்கிறாங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து பாலஸ்தீன் ஹமாஸ் கூட தான் சண்டை போட்டுருந்தாங்க. இப்போ புதுசாக இன்வால்வ் ஆகியிருக்காங்க, அதாவது ஈரான் கூட சண்டை போடுறதுக்கு. ஈரான் பார்க்குறம்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட்டாக எந்த கண்ட்ரியெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா இருக்குது, சைனா இருக்குது. அதே மாதிரி இஸ்ரேல் அப்படின்னு எடுத்துக்கிற போது பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டாக எந்தெந்த கண்ட்ரி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ் இருக்குது. யூஎஸ்ஸை சப்போர்ட் பண்ணுற கண்ட்ரிஸ் எல்லாம் நிறைய இருக்குது. இஸ்ரேல் என்ன நினைக்கிறாங்க, நமக்கு பிரச்சனையாக தலைவலியாக இருக்கிறது பாலஸ்தீனும் அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹமாஸ் அமைப்பு, இவங்களை தூண்டி விடுறது யார் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதாவது இவங்களோட போர் செஞ்சுட்டு இருக்கிறம்போது பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு நாடு இருக்கிறது அப்படின்ட்டு அவங்களுக்கு டவுட் வருது. அந்த நாடு எது அப்படின்னு பார்த்தா ஈரான் அப்படின்னு டவுட் வருது. அதனால் சிரியாவில் இருக்கக்கூடிய ஈரானுடைய ஒரு எம்பசியை அட்டாக் பண்ணுறாங்க. அதில் நான் ஆல்ரெடி பார்த்துருந்தோம் நம்ம நிறையா ஹெட்ஸு, அதாவது ஈரானை சேர்ந்த ஹெட்ஸு வந்து 2-3 பேர் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு பதிலளிக்கிற விதமாக பார்த்தீங்கன்னா ரம்ஜான் முடிஞ்சோடனே அவங்க சொன்ன மாதிரியே ஆன் தௌசண்ட்ஸ் ஆஃப் ட்ரோன்ஸை வச்சு தாக்குதல் நடத்துகிறாங்க இஸ்ரேல் மேலே. இஸ்ரேல் என்ன பண்ணுறாங்க, அமெரிக்கா கிட்ட அனௌன்ஸ் பண்ணுறாங்க எங்களுக்கு வந்து ஹெல்ப் தேவைப்படுது அப்படின்னு சொல்கிற மாதிரி. ஸோ அவங்க அட்வான்ஸாக என்னென்ன அவங்க கிட்ட டெக்னாலஜி இருக்கோ, அதாவது யூஎஸ் கிட்ட அந்த, அதாவது சச் ஆஸ் ஃப்ளைட்ஸு, ஷிப்ஸு, நிறைய ட்ரோன்ஸு அது மாதிரியெல்லாம் அனுப்பி வைக்கிறாங்க. அதாவது அவங்க தௌசண்ட்ஸ் ஆஃப் ட்ரோன்ஸை வந்து இஸ்ரேல் மேலே அனுப்புனாங்க பார்த்தீங்களா அட்டாக் பண்ணுறதுக்கு, அதைய ஒன்று விடாமல் அழிக்கிற மாதிரி பண்ணுறாங்க. ஸோ ஃபைனலாக இஸ்ரேல் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்களா, நீங்கள் அடித்தது 99-95% எங்கள் மேலே வந்து அட்டாக் பண்ணலை, ஸோ நாங்கள் தான் ஜெயிச்சோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஈரான் இருந்துட்டு ஏன்டா நாங்கள் அட்டாக் பண்ணுறதை எங்களுக்கு தெரியாமல் இருக்குமா அப்படின்ட்டு நிறையா இஸ்ரேலில் சேதமான பில்டிங்ஸ் எல்லாம் காமிக்கிறாங்க. ஸோ இஸ்ரேல் என்ன நினைக்கிறாங்க, மானம் போயிரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அட்டாக்கே பண்ணல, எங்கள் மேலே வந்து அட்டாக்கே விழலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உலகத்துக்கு நிறைய பேருக்கு தெரியும் இஸ்ரேல் வந்து அடி வாங்கிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஈரான் என்ன சொல்கிறாங்க, நீ அட்டாக் பண்ணதுக்கு நான் அட்டாக் பண்ணது சரியாக போச்சு, ஸோ இன்னை வந்து அட்டாக் பண்ணாத, இனிமேல் அட்டாக் பண்ணினா அதாவது எங்களுடைய அடுத்த தாக்குதல் வந்து பயங்கரமாக படு மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஹமாஸ் பாலஸ்தீன் பிரச்சனை உங்களுக்கு இருந்துச்சுன்னா நான் அது கூட வச்சுக்கோ, எங்களை வந்து அட்டாக் பண்ணுற வேலை வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டாங்க. ஆனால் இஸ்ரேல் என்ன சொல்கிறாங்க, அவங்கள தூண்டி விடுறதை நீதாண்டா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எனிவே இப்போ வந்து இஸ்ரேலுக்குள்ள ஒரு இன்டர்னல் பிரச்சனை இப்போ வந்து ப்ரெஷர் ஆகிட்டு இருக்கு. அதாவது நீங்கள் வந்து ஏன் ரியாக்ட் பண்ணாமல் இருக்கீங்க, அவங்க நம்மளை அடிச்சிட்டாங்களே உடனே ரியாக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களெல்லாம் கேட்டுருக்காங்க. நிறைய சைட்லேருந்து நிறையா தரப்பு மக்களெல்லாம் கேட்டுருக்காங்க. இப்படியே விட்டிங்கன்னா நம்மளை வந்து காலப்போக்கில் ஏதாவது பண்ணி விட்டுருவாங்க, ஸோ இம்மீடியட்டாக ரியாக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. லீடர், இஸ்ரேலோட லீடர் இப்போ அட்டாக் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ட்டு யோசனையில் இருக்காங்க. ரஷ்யா நான் ஈரானுக்கு சப்போர்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரஷ்யா சப்போர்ட்டாக இருந்தால் சைனாவும் சப்போர்ட்டாக இருக்கும். இஸ்ரேல் கிட்ட ஈரான் அடிக்கிற அளவுக்கு எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக இல்லை. அதே மாதிரி ஈரான் கிட்ட இஸ்ரேல் அடிக்கிறதுக்கு அந்த அளவுக்கு எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. ஸோ அப்புறம் எப்படி கரெக்டாக டேலி ஆகிற மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பின்னாடி, அதாவது ஈரானுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கண்ட்ரி, பவர்ஃபுல்லான கண்ட்ரி ரஷ்யா இருக்குது. அதே ஆப்போசிட் சைடு ஈரானுக்கு பின்னாடி, சாரி இஸ்ரேலுக்கு பின்னாடி என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா யுனைடெட் ஸ்டேட்ஸ் இருக்குது. ஸோ சப்ளை எல்லாம் ஆகிட்டே தான் இருக்கும். அவங்க சண்டை பிடிச்சிட்டே தான் இருக்காங்க, எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் ரன் ஆகிட்டே தான் இருக்கும். இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கிற அத்தனை லீடர்ஸும் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்ட்டு தான் இஸ்ரேலை சொல்கிறாங்க. அதாவது அவங்க யூஎஸ்ஸும் கூட அப்படியே சொல்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். ஸோ இதுக்கு மேலே சண்டை வேண்டாம், அப்படியே சுமூகமாக முடிச்சுங்க அப்படின்ட்டு. ஆனால் இஸ்ரேல் வந்து ஒரு கண்டிஷன் போட்டிருக்காங்க. அது வந்து அடுத்த வீடியோவில் இல்லை ஷார்ட்ஸில் நான் தெரியப்படுத்துகிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம இந்தியா ரஷ்யா உக்ரைன் போகிறப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப மிடில் தான் இருந்துச்சு, அதாவது நியூட்ரல் பொசிஷனில் தான் இருந்துச்சு. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் போர் வந்துச்சுன்னா எந்த பக்கம் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஸோ போர் வரக்கூடாது. மேபி அப்படி இருந்தால் நீங்கள் எந்த பக்கம் இந்தியா சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? இல்லை நியூட்ரல் பொசிஷன்லேயே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்கள் ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஒன்று தெரிஞ்சுக்கணும், அதாவது இவங்க ஏன் இப்படி போர் பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படின்னு தெரியல. வேர்ல்டு, அதாவது ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எந்த போருமே கிடையாது உலகத்தில். அதுக்கு முன்னாடிலாம் போர் இருந்துச்சு, அதுக்கப்புறமும் இப்போ போர் நடந்துகிட்ருக்கு. அப்போ என்ன மோட்டிவாக இருந்துச்சு எல்லா கண்ட்ரீஸுக்கும்? ஒரு டெக்னாலஜியில் ஹை லெவலாக போகணும், எக்கனாமிக்கில் ஹை பொசிஷனுக்கு போகணும் அப்படின்ட்டு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த இடையில வந்து இந்த போருங்கிறத வந்தால் எல்லா விலையுமே, அதாவது வேர்ல்டு லெவலில் எல்லாமே, எல்லாத்தோட விலையுமே, எல்லா பொருளோட விலையுமே பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா ரஷ்யா உக்ரைன் போரால் நிறையா எண்ணெய் பொருட்களுக்கு வந்து விலையெல்லாம் அதிகமாயிருச்சு. ஸோ அன்வான்ட் இல்லை இந்த போருங்கிறது. ஆனால் ஏன் இப்படி பிடிக்கிறாங்கன்னு தெரியல. இது சீக்கிரமாக சால்வ் ஆகணும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கலாம். மிடில் ஈஸ்டில் மேஜர் இஷ்யூ வந்து ரன் ஆகிட்டு தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த சமயத்தில் புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு மோட்டிவேஷனல் லிரிக்ஸை பார்த்துட்டு வீடியோவை முடிச்சுக்கலாம் அப்படின்னு பார்க்குறேன் எப்போதும் போல். அதாவது நாம் யாரு கிட்டையோ அடங்கி இருக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லைங்க. அதாவது நம்ம என்ன செய்ய தோணுதோ அதை இக்னோர் பண்ணாமல் செஞ்சிடணும். அதாவது நம்ம செய்ய வேண்டிய செயல் வந்து கரெக்டானதா அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நம்ம தயக்கம் இல்லாமையே செஞ்சிடலாம். ஸோ யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதுவும் இந்த டுடேஸ் வேர்ல்டில் வந்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சீக்கிரமாக பார்க்கலாம். இதோட அப்டேட்ஸ் எல்லாம் நான் கொடுத்துட்டே இருக்கேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இதை பார்த்தீங்கன்னா எனக்கு அடுத்த வீடியோ போகிறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.